ஒரு நாட்டின் முன்னேற்றம் அந்த நாட்டின் குழந்தைகளின் உடல் வளர்ச்சி, மன வளர்ச்சி, ஆளுமை வளர்ச்சி மற்றும் சமூக வளர்ச்சியை பொறுத்து அமைகின்றது. இது உண்மையில இவ்வளோ முன்னேற்றத்தில் ஒரு நாட்டுக்கு வேணும் அப்படின்னா, அப்போ ஒரு மாணவனோட ஒரு ரோல் எவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ட்ங்கிறது நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ ஒரு மாணவன் வந்து தன்னை பற்றி கொண்டுள்ள மன உணர்வுகளே மாணவனின் உடல், மன, சமூக மற்றும் ஆளுமை வளர்ச்சியினை தீர்மானிக்கின்றது இல்லையா? அவன் அவனோட மைண்ட்ல என்ன மாதிரி ஒரு ஆட்டிடியூட்ல, ஒரு கான்செப்ட்ல, அவனோட கான்செப்ட் வந்து உடன்பட்டு போகுதா, இல்லை வந்து எதிர்க்கு அவனுக்கே ஒரு எதிர்வினையாற்றுதா, இதெல்லாம் தெரிஞ்சாதான் ஒரு சோசியலி ரெஸ்பான்சிபிள் மேனா அவனை உருவாக்கலாம். அதுக்கு நம்ம என்ன சார் செய்யணும் அப்படின்னா, குழந்தை தனது உடல் இயக்கங்கள், உடல் செயல்கள் ஆகியவற்றை போதிய அளவு தனது சுய கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வந்த பின் தான் வந்து என்னன்னா, அதாவது என்னன்னா இந்த ஐயிலிருந்து இந்த மீ, not me என்ற உணர்வு எழுவது குழந்தையின் தற்கருத்து அமைவதற்கு அடிப்படையாக அமைகின்றது. அதாவது நான் எனக்கு, நான் எனக்கு என்ற இதை வந்து நம்ம குழந்தைகள் வந்து ரொம்ப மேலோங்கி இருக்கும். இதை வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒரு குழந்தை தற்கருத்து வளர்ச்சி வந்து அக்குழந்தை குடும்பத்தில் உருவாகின்றது. இங்க பாருங்க, இதுவும் நம்ம லாங் நம்ம இந்த மொழி வளர்ச்சி பார்த்தோம் இல்லையா? மொழி வளர்ச்சி பார்க்கும்போது அதோட ஆரம்பத்துல சமூகத்தில் உருவாகுதா, பள்ளியில உருவாகுதா, இல்லை நண்பர்கள் உருவாகுதா, இது குடும்பத்தில் உருவாகுதுன்னா குடும்பத்தில் பார்த்தோம். அப்புறம் அறிதல் திறன் வளர்ச்சியில அதோட பங்கும் இந்த குடும்பத்தில் பார்த்தோம். இதுவும் குழந்தைகளை வந்து குடும்பத்தில் உருவாகின்றது. அதே போல சமூக தொடர்புகளில் குழந்தைகள் ஒரு உரிமைகள், விருப்பங்கள் மற்றும் தேவைகள் நிறைவேற்றப்படுகின்றதா என்பதையும் பொறுத்து தற்கருத்து அமைகின்றது. ஒரு குழந்தைகளை வந்து தேவையான அனைத்து ஒரு சாட்டிஸ்பேக்ஷன், அனைத்து ஒரு நீட்ஸும் கிடைக்குது. அந்த குழந்தை ஒரு நல்ல ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்குது அப்படின்னா அவனோட தற்கருத்தை வந்து வேற மாதிரி இருக்கும். அதே குழந்தை வந்து வேற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல அவனுக்கு வேண்டிய ஒரு அடிப்படை தேவைகளை அங்கே நிறைவேற்ற முடியல, ஒரு கம்ஃபர்ட் ஜோன் கிடையாது, அது வந்து ஏதோ ஒரு சர்வைவல் வந்து அந்த அந்த ஸ்ட்ரகிள் இருக்கும் போது நிச்சயமா அவரோட அந்த குழந்தையோட செல்ஃப் கான்செப்ட் வந்து வேற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ இதை வந்து நம்ம முக்கியமாக நம்ம குழந்தை புரிஞ்சுக்கணும் அவசியம் இருக்குது. அப்போ தற்கருத்தை வளர்ச்சின்னு தீர்மானிக்கும் சமூக காரணிகள் பாருங்க, மரபு நிலை, பெற்றோர்களோட மனப்பான்மை, அப்புறம் பிறப்பு வரிசை, அத்தனை மேற்கொண்ட பர்த் ஆர்டர். பர்த் ஆர்டருக்கு பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் குழந்தை, அது முதல் குழந்தைக்கு வந்து இருக்கிற தற்கருத்து வேற மாதிரி இருக்குது. கடைசி இறுதியாக பிறந்த குழந்தை தற்கருத்து வேற மாதிரி இருக்குது. இது நடுவில் பிறந்த குழந்தை, அந்த இடையில் பிறந்த குழந்தை தற்கருத்து வேற மாதிரி இருக்குது. என்ன காரணம்ங்கிறது நம்ம பார்த்தோம். ஸோ இதை வந்து நீங்கள் இதை ரிவிஷன் பண்ணிக்க. அப்புறம் கலாச்சார பழக்க வழக்கம், இதுவும் நமக்கு நிறைய மாதிரி, ஏன்னா ஒவ்வொரு ஒரு ஸ்டேட் ஆகட்டும், இல்லை ஒரு கிராமம் ஆகட்டும், இல்லை அவங்க சம்மந்தப்பட்ட ஒரு இது இடமானாலும் இந்த கலாச்சாரம் எப்படி இருக்குதோ அதுவும் அவங்களுடைய தற்கருத்தை வந்து நிச்சயமா உருவாகுது. அப்புறம் சுற்றுப்புறத்தில் வந்து வசிப்போர், இதனை இக்கோ சிஸ்டம்னு சொல்லுவோம். அதாவது நம்மளை சுத்தி யார் இருக்கிற அதை நம்ம சொல்லுவாங்கல்ல, tell me your friends I will tell you what you ஆர்னு சொல்லுவாங்க. நீ எத்தகையவன் சொல்றதை உன்னோட நண்பர்களை பத்தி நம்ம சொல்லிடுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த எக்கோ சிஸ்டம் வந்து நல்லா இருக்கும்போது, லைக் மைண்டட் பீப்புள்ஸ் வந்து நம்மள இருக்கும்போது, அந்த மாஸ்டர் மைண்ட் நம்மளை சுற்றி நல்லா இருக்கும்போது நிச்சயமா கான்செப்ட் வந்து நமக்கு உடன்பாடாக இருக்கும். அதே போல் நண்பர்கள் மற்றும் ஒப்பார் குழு, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் பியர் குரூப்பு, பள்ளி என்விரான்மெண்ட்டு, டீச்சர்ஸோட அப்ரோச்மெண்ட், இது வந்து ரொம்ப முக்கியமாகப்படுது. அப்புறம் உடல் உளம் பாதுகாப்பு, திறமைகளை வளர்த்துக்கொள்ள அளிக்கப்படும் வாய்ப்புகள் மற்றும் வசதிகள், தகவல் தொடர்பு கம்யூனிகேஷன் சிஸ்டம், அப்புறம் வந்து மற்றவங்களோட கான்செப்டும் நம்மளை வந்து டாமினேட் பண்ண வைக்குது. அப்போ கம்பேரிசன், இது எத்தனையும் நம்மளுடைய மாணவர்களோட இந்த தற்கருத்து வளர்ச்சியினை வந்து தீர்மானிக்கக்கூட காரணங்களாக இருக்குது. இது ஏதோ ஒன்று கொடுத்துட்டு தற்கருத்து தீர்மான காரணிகள் வந்து இதில் என்னன்னு சொல்லி சரியாக கொடுக்கும்போது நிச்சயமா நீங்க இதை வந்து நீங்க கொஸ்டின் வந்து எழுதிக்கலாம். இப்ப இது வந்து அடுத்தது நம்ம வந்து இந்த எரிக்சனோட மன சமூக கோட்பாடு, இது ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்குது. இந்த மன எரிக்சன் கோட்பாடு ஏற்கனவே நம்ம பார்த்துருந்தோம், நம்ம யூனிட் 1ல வந்து பார்த்துருந்தோம். இவர் என்ன சொல்றாருன்னா சிம்பிளா வந்து man is bundle of contradiction தான். அதாவது பொதுவாக வந்து மேன் is bundle of தாட்ஸ்ங்கிறாங்க philosopher. அதாவது மனிதன் என்ப வந்து ஒரு எண்ணங்களின் இதுதான், எண்ணங்களின் கூட்டுத்தொகை தான். இங்க வந்து கான்ட்ரடிக்ஷன், இது வந்து ஒரு முரண்பாடு. இன்னும் கொஞ்சம் டீப்பா அவர் என்ன சொல்றாருன்னா முரண்பாடான சுச்சுவேஷன் நம்ம பார்க்குறோம். இப்போ வந்து இப்போ ஓட்டப்பந்தயம் இருக்குதுன்னு வச்சுங்களேன். இப்போ ஓட்டப்பந்தயம் ஒரு பீரியட் வந்து தடைகளை தாண்டி ஓட்டம் ஓடும் போது இது வந்து என்னன்னா ஒரு அப்டக்கல் ரேஸ் ஓடுறோம் இல்லையா, செயற்கையாக ஏற்படுத்தப்பட்ட தடைகளை தாண்டிய பின்பே ஒருவர் வெற்றி இலக்கை அடைய முடியும். இப்போ நான் வந்து நம்ம ஹடில்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, இது வந்து மேலே வந்து இது வைப்பாங்க, அதை வந்து நம்ம தாண்டி வந்து ஸ்கிப் ஆகி போகும்போது அதை தாண்டினாதான் அவனுக்கு சக்சஸ் பாயிண்ட் போக முடியும். அதே போல அந்த வின்னிங் பாயிண்ட் போகும்போது அதே போல வந்து பிறப்பு முதல் இறப்பு வரை ஒவ்வொரு பருவத்திலும் குறிப்பிட்ட சமூக சிக்கல்கள் சந்திக்க வேண்டிய இருக்குது, சமூக பிரச்சனைகளும் சந்திக்க வேண்டி இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்திலையும் அவர் சமூக திறன்கள் வந்து அவனுக்கு தேவைப்படும். அதே போல இந்த சமூக இணக்கங்களை கூட வேணா மற்றும் சமூக வந்து முதிர்ச்சியிலும் அடைய வேண்டியுள்ளது. இந்த மாதிரி ஒரு மாணவன் இருக்கும் போது அவர் சிக்கல்கள் வந்து நிச்சயமா எல்லா ஒரு மனக்குழப்பமாகட்டும் மன தடைகளாகட்டும் எல்லாத்திலும் என்ன பண்ணுவோம், வெற்றிகரமாக சமாளித்து வெளியே வர்ற இல்லையா, அதுதான் என்ன ஷார்ட் என்னங்கிறாங்கன்னா man is a bundle of கான்ட்ரடிக்ஷனுங்கிறது இங்கே நம்ம ஈஸியாக நம்ம இங்கே பார்க்குறோம். அடுத்தது அப்போ என்னென்ன விஷயம் பாருங்க, அதாவது அவ்வளோ ஒரு கஷ்டத்தையும் அவ்வளோ ஒரு அடல்ட்ஸ் வந்து தாண்டி வர்றாங்க, காம்ப்ளிகேஷன் வந்து வர்றாங்க. அதுக்கு நாம ஒரு உடன்பாடு நமக்கு இருக்கணும். இப்போ இந்த குழந்தை வளர வளர வந்து குழந்தையோட சமூக தொடர்பு விரிவடையும், அப்புறம் சிந்தனை சிக்கலும் அடைகின்றது.
அதே போல ஒவ்வொரு நிலையில வந்து அந்த சமூக பிரச்சனைகளை வந்து அவன் எதிர்கொண்டு வர்றான். இதை வந்து எரிக்சன் வந்து ரொம்ப அருமையான ஒரு பாயிண்ட் வந்து விளக்குறாரு. எப்படின்னா, எதை வந்து நம்ம இந்த பாடத்தை பொறுத்தவரை நாம ஞாபகம் வச்சுக்கணும்னா, மனித வளர்ச்சியில் பிறப்பு இறப்பு வரை ஏற்படும் பல்வேறு மாறுதல்கள், வளர்ச்சி பருவம், அந்த வளர்ச்சி நிலைகள், ஸ்டேஜ் ஆஃப் டெவலப்மெண்ட்ல வந்து நம்ம பார்க்குறோம். ஒரு ஒவ்வொரு நிலையிலும் ஒருவர் கட்டாயம் கற்று தேர்ந்தெடுக்க வேண்டிய நடத்தை கோலங்கள், பல வளர்ச்சி சார் செயல்கள், டெவலப்மெண்ட் டாஸ்க், இதை வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். இல்லைன்னா நம்முடைய சமுதாயம் வந்து நமக்கு உணர்த்தும். அப்புறம் வளர்ச்சி நிலைகளில் ஏற்படும் சிக்கல்கள், வளர்ச்சி சார் சிக்கல்கள், டெவலப்மெண்ட் கிரைசிசஸ், இதுவும் நமக்கு தெரிஞ்சு வைக்கிறது முக்கியம். அதனால தான் நம்ம மேற்கண்ட இந்த இந்த அனைத்து இந்த ஒரு இந்த இந்த ஸ்கில்லையும் நாம ஸ்கூல் லெவல்லையும் இல்லை நம்ம ஃபேமிலி லைஃப்லையும் இந்த பேரண்ட்ஸோடு நாம் வந்து டிஸ்கஸ் பண்ணி அந்த வந்து நம்ம மாணவர்களுக்கு வந்து நான் வந்து சொல்லக்கூடிய கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். அப்புறம் எரிக்சன் கோட்பாடு இருக்கு இல்லையா, இது மைய கருத்து என்னன்னு பாருங்க. இது வந்து முக்கியமான ஒரு கேள்வி எதிர்பார்க்கலாம். அதாவது எரிக்சன் கோட்பாடு படி ஆளுமை, அதாவது பெர்சனாலிட்டி, ஆளுமை எப்படி டிஃபைன் பண்றாருன்னா சைக்கோ சோசியல். அது வந்து என்னன்னா, இது 8 நிலைகள் வந்து ஒரு கொடுக்குறாரு. குறிப்பிட்ட வளர்ச்சிகள் வந்து டெவலப்மெண்ட் கிரைசிஸ்ல இருக்கும். இதுல வந்து இந்த சிக்கல்களை வெல்பவர்கள் அதனோட தொடர்புடைய வளர்ச்சி நிலையை எளிதில் பெற்று விடுகின்றனர். இந்த சிக்கல்களை வெல்ல இயலாதவர்கள் தான் என்ன பண்ணுவாங்க, ஒரு குறிப்பிட்ட ஆளுமை வளர்ச்சி பெறாமல் பின்தங்கி விடுகின்றனர். சரி, என்ன வளர்ச்சி நிலைகள் பாருங்க. இதுவும் நம்மளும் செல்ஃப் அனலைஸ் பண்ணிக்கலாம். இந்த வளர்ச்சி நிலைகள் எக்ஸாமுக்காக நீங்க நினைக்க வேணாம். இது நம்ம கிட்டே இருக்குதா, நம்முடைய ஃபியூச்சர்லயோ நம்முடைய லைஃப்ல இது வந்து நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமா, என்னால என்னோட ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து சொல்ல முடியுமா, என்னோட சில்ட்ரன்ஸ் வந்து சொல்ல முடியுமாங்கிறது நம்மளும் இங்க கூட ஒரு செல்ஃப் அனலைஸ் வந்து ஒரு செல்ஃப் இன்ட்ராஸ்பெக்ஷன் பண்ணிக்கலாம். எப்படின்னா என்னென்ன வந்து அந்த வளர்ச்சி நிலை பாடுற பாருங்க. ஆரம்பத்தில் வந்து ட்ரஸ்ட், நம்பிக்கை ரொம்ப முக்கியம். அப்புறம் வந்து ஆட்டானமி, தன்னாட்சி, அப்புறம் தான் தொடங்காற்றுதல், இனிஷியேஷன். இப்போ நமக்கு நிறைய டேலண்ட் இருக்கும், ஆனால் யாராவது வந்து நமக்கு ஒரு ஸ்டார்ட் பண்ணி விட்டாதான், இது வடிவேல் சொன்ன மாதிரி ஸ்டார்டிங் ட்ரபிள், எப்பவுமே ஸ்டார்டிங் ட்ரபிள் விட்டுட்டேன்னா அப்புறம் பின்னாடி போயிட்டே இருப்பாங்க. அந்த இனிஷியேட்டர் பண்றதுக்கு யாராவது வேணும், இந்த தூண்டுதலுக்கு யாராவது வேணும். அந்த மாதிரி இல்லாம ஒரு செல்ஃப் மோட்டிவேட்டரா இருக்கு நம்ம இருக்கிறோமான்னு அது பார்க்கணும். அப்புறம் கடின உழைப்பு, ஒரு இண்டஸ்ட்ரி, ஒரு ஹார்ட் ஒர்க். அப்புறம் தன்னிலை அறிதல், ஐடென்டிஃபை, நம்ம ஏற்கனவே இதை பேசியிருக்கிறோம் இல்லையா, ஐடென்டிஃபை பற்றி நம்ம வருது. நெருக்கம், ஒரு இன்டிமேசி, எப்படி நம்ம பிஹேவ் பண்றோம். படைப்பூக்கம், அந்த ஜென்ரேட்டிவிட்டி, அது நமக்கு அந்த கிரியேட்டிவிட்டி வந்து படைப்பு ஆற்றல், இது வந்து படைப்பூக்கம் பார்க்கலாம். அப்புறம் நல்லிணக்கம், அப்புறம் பார்த்தோன்னா அவநம்பிக்கை, இதெல்லாம் வந்து என்னன்னா நிறை ஆளுமை பெற்றவர்கள். அது என்ன, இதெல்லாம் வந்து என்ன பாசிட்டிவ்ல பார்த்தீங்கன்னா பர்சனாலிட்டி பார்க்கலாம். இது வந்து குறை ஆளுமைகள். இதுல வந்து அந்த டிஃபெக்டிவ் என்ன பாருங்க, அவநம்பிக்கை. அவங்க என்னன்னா ஏதோ ஒன்று ஏதோ ஒரு காலத்துல ஏதோ ஒன்று பண்ணியிருப்பாங்க, அது சக்சஸ் ஆகிருக்காது, இல்லை ஒரு கிரிட்டிசைஸோ இல்லை ஏதோ அங்கே வந்து ஒரு பேக் வந்து ஏதோ ஒன்று சந்திச்சிருப்பாங்க, ஒரு பேக் ஃபயர் ஆயிருக்கலாம், இல்லை மற்றவங்களால வந்து நமக்கு சோசியலில் வந்து நம்ம அப்ரூவ்டு கிடைக்காம இருந்திருக்கலாம், ஒரு ரெக்கக்னைசேஷன் வந்து கிடைக்காம இருந்திருக்கலாம். அந்த மாதிரி நேரத்தில் நமக்கு வர்றது முதல்ல வர்றது அவநம்பிக்கை.
இந்த அவநம்பிக்கையை எப்படி நம்ம அவநம்பிக்கை டு நம்பிக்கை எப்படி நம்ம மாற்றணும். அப்புறம் வெட்கமும் சந்தேகமும், ஷேம் அண்ட் டவுட், இதுவும் அதே தான். இப்போ ஆரம்பத்தில் வந்து ஒரு ஸ்டேஜ் இருக்கிறாங்க, ஒரு ஸ்டேஜ் இருக்குது, கூப்பிட்றாங்க, ஒரு போடியத்தில் வந்து பேச சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் நமக்கு என்ன வரும்னா, நமக்கு தெரியாமல் ஒரு வெட்கம் வரும். அந்த வெட்கம் ஒரு பயம். இந்த பயம்ங்கிறத விட அங்கே போன என்ன இந்த மாதிரி ஒரு விஷயத்துல வரும். அப்புறம் ஒரு ஃபியர்னஸ் அங்கே இருக்கும். அது என்னங்கிறாங்கன்னா, நீ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல எப்படி இருந்தாலும் ஒரு தடவை நமக்கு போய் தான் போகிறோம். அப்போ அந்த ஒரு தடவை அந்த ஃபர்ஸ்ட் அந்த சான்ஸ், அந்த முதல் பயம் ஏன் இன்னைக்கே இருக்கக்கூடாதுங்கிறத அவங்க உளவியல் சொல்றாங்க. அப்புறம் பார்த்தா குற்ற உணர்வு, இது கில்ட். இதுவும் நம்ம சின்ன வயசுல வந்து இன்பார்ன் நம்ம டிஎன்ஏல இருக்கலாம், இல்லை நம்ம இன்பில்ட்டா இருக்கலாம், இல்லை நம்ம இந்த குற்ற உணர்ந்து வெளியில வர்றதுக்கு நம்ம எந்த மாதிரி பண்ணணுங்கிறத இது பார்க்கணும். அப்புறம் தாழ்வு மனப்பான்மை, இன்ஃபீரியாரிட்டி. அப்புறம் பார்த்தீங்கன்னா தன்னிலை குழப்பம், ஐடென்டிட்டி கன்ஃபியூஷன். இது எனக்கு போகணுமா வரணுமா, நான் எந்த மாதிரி சுச்சுவேஷன் நான் இருக்கிறேன், எப்படி நான் வந்து ஒரு செல்ஃப் ஒரு இன்ட்ரோ எப்படி செய்யணுங்கிறது எல்லாமே புரியாம. அப்புறம் தனிமை, ஒரு ஐசோலேஷன், இதுவும் நமக்கு வந்து என்னென்ன ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். அப்புறம் தேக்க நிலை, ஸ்டேக்னேஷன். ஏன்னா ஒரு விஷயத்தை பண்றோம், அது ஏதோ ஒரு ஒரு தடங்கள் வந்துடுது, அங்கிருந்து நம்ம வெளியில போக மாட்டோம், ஸ்டக் ஆயிடுவோம். அப்புறம் கொஞ்ச நாள் விட்டேன்னா அதுவே நம்ம ஸ்டாக்னேஷன். நம்ம படிப்பு கூட அதே தான். நீங்க எல்லாமே நீங்க இந்த லேர்னிங் கர்வ்ன்ட்டு நம்ம படிச்சிருப்போம் உளவியல்ல இல்லையா? ஆரம்பத்தில் பார்க்கும்போது ரொம்ப நல்லா அருமையாக போயிட்டு இருக்கோம். ஒரு ஜஸ்ட் ஒரு 1 month 2 months 3 months ஆகும்போது அது என்ன அப்படியே ஒரு லைன் வந்து ஃப்ளாட்டாக வந்துடும். ஃப்ளாட்டாக வந்தப்போ எகேன் மறுபடியும் நம்ம என்ன ஒரு கர்வ் பேரபோலா சொல்லுவாங்க இல்லையா, எகேன் ஒரு கர்வ் மேலே போகும். இது என்ன லேர்னிங் கர்வ். இப்போ அதே போல் நம்ம TET preparation அப்படிதான். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ஆரம்பத்தில் வந்து ரொம்ப அவசரமாக இதோட அந்த நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே எல்லாம் அங்கிங்க பரபரப்பு பேச ஒன்று அப்படியே வந்திருப்போம். வந்து போன மாதம் இந்த போன ஒரு 10-15 நாள் அப்படியே நம்முடைய லைன் வந்து ஒரு ஸ்டாக்னேஷன் பாயிண்ட்ல வந்திருக்கும். இப்போ என்ன பண்ணிருக்கேன், இந்த எக்ஸாம் நோட் வந்து உடனே ஆல் டிக்கெட் எல்லாம் நம்ம டவுன்லோட் பண்ணி அந்த சென்ட்ரல் நம்ம தெரிஞ்ச அப்புறம் இப்போ நம்ம என்ன செய்யறோம், எகேன் நம்ம மேலே ஒரு கர்வுக்கு நம்ம மேலே ஒரு பீக் நோக்கி போயிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இல்லாமல் அந்த தேக்க நிலையிலையும் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ஏக்க நிலை, அந்த ஒரு ஏக்கம் இருக்கணும். இதை வந்து முடிச்சுக்கணுங்கிற இந்த தேக்க நிலையை ஒரு ஏக்க நிலையை நம்ம மாற்றி வரும்போது நிச்சயமா நமக்கு ஏமாற்றம் இருக்காது. நமக்கு ஒரு ஏமாற்றத்தை நம்ம ஏற்றமா நம்ம மாற்றும் போது நிச்சயமா எல்லாமே நம்ம மேலே வந்துடலாம். இது நம்ம அடுத்தது நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த நிலையில வந்து முக்கியமான பாயிண்ட்டுங்க, இதெல்லாம் வந்து 2-3 கொஸ்டின் பண்ணி இதே பார்க்கலாம். சமூக செல்வாக்குகளும் பிரச்சனைகளும் எப்படி வந்து நாம வந்து நம்ம ஃபேஸ் பண்ணணும், என்னென்ன இங்க வரும் பாருங்க. பிறப்பு முதல் ஓராண்டு வரை, இந்த மனுஷன் பிறந்த உடனே கல்லறை போற வரைக்கும், இந்த சில்லறையில ஆரம்பிச்சு கல்லறை வரைக்கும் எல்லாமே நமக்கு வந்து எல்லாமே ஒரு தட்டுப்பாடோட நம்ம போறோம் இல்லையா? எல்லாமே ஒரு குழப்பத்தில் தான், ஒரு பிரச்சனையில தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அந்த பிரச்சனையில குழந்தை பிறந்ததிலிருந்து என்னென்ன வரும் பாருங்க. பிறப்பு முதல் ஓராண்டு வரை ஏன்னா சமூக செல்வாக்குகள் என்ன பாருன்னா, தாய் செவிலி, இதுதான் நமக்கு ரொம்பவே இன்ஃப்ளூயன்ஸ் பண்றவங்க. இப்போ செல்வாக்குன்னா இது வந்து நம்ம ரெண்டு மீனிங் எடுத்துக்கலாம், இன்ஃப்ளூயன்ஸ் பண்றவங்களும் நம்ம எடுத்துக்கலாம், இல்லை நமக்கு ஒரு சப்போர்ட் பண்றவங்களும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ யார் வந்து நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்க அப்படின்னா தாய் மற்றும் செவிலியர். என்ன பிரச்சனை வருது பாருங்க, நம்பிக்கை வைத்த நம்பிக்கை இன்மை. அந்த குழந்தை வந்து வந்து அவங்க நம்புறாங்களா இல்லை நம்பலையா, இல்லை நம்ம வந்து குழந்தைங்க மேலே எப்படி வந்து நம்ம ஆதரவு பண்றோம், இதை வந்து பார்க்கறது. அப்போ 2 to 3 ரெண்டாம் ஆண்டுல வந்து பெற்றோர் மூலம் நமக்கு வர பிரச்சனை பார்த்தோன்னா சுதந்திரமாக இயங்குதல், வெட்கப்படுதல். 3 to 5 வந்து ஆதார குடும்பம், இது வந்து ஃபேமிலி டிபெண்ட், தானே முற்பட்டு செயலாற்றல், ஒரு குற்ற உணர்வு, இதுல வந்து பிரச்சனை. இப்போதான் இதுல வந்து நமக்கு இந்த சிபிலிங்ஸ்ல இங்கே தான் ஆரம்பிக்குது. ஏன்னா 3 to 5 ஆகும் போது ஒரு குழந்தை வந்து 2-3 வயசு ஆன உடனே இன்னொரு குழந்தை வந்துடும், ரெண்டாவது குழந்தை வருது. அப்போ நம்மளுடைய பெற்றோர்கள் வந்து எங்கே ஆதரவு காட்டுறாங்க? புதிதாக பிறந்த குழந்தை இரண்டாவது குழந்தைக்கு ஆதரவு காட்டுறாங்க. அப்போ முதல் குழந்தைய வந்து அங்கே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடும், அது அதோட வேலையை காட்டும், அதோ அடாவடித்தனம் பண்ணும். ஏன்னா அவருக்கு வந்து அந்த அவருக்கு என்ன வேணும், அந்த அவருக்கு வந்து அட்டென்ஷன் வேணும். நீங்கள் வந்து அந்த குழந்தைய எத்தனை காலம் தூக்கிட்டு இருப்பீங்க, அவளையே தூக்கிட்டு இருப்பீங்களா, என்ன தூக்குங்க சொல்லி என்ன கொஞ்சுங்கன்னு சொல்லி ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் பண்ணோம். அப்போ இது வந்து இங்கே ஒரு குற்ற உணர்வு, அது அதையே நம்ம விடாம கண்டுக்காம விட்டேன்னா ஃபியூச்சர்ல வந்து கில்ட் ஆயிரும். இந்த மாதிரி குற்ற உணர்வு வரவங்க தான் பிற்காலத்தில் வந்து சம்பந்தமே இல்லாம கண்டபடி ஒரு நாங்கிற ஒரு பேசுறது, அப்புறம் ஒரு கூட்டத்திலேயோ ஒரு மீட்டிங்லேயோ இந்த மாதிரி இருக்கும்போது அங்கே ஏதோ ஒரு விதத்தில் வந்து ஒரு மற்றவங்களை வந்து ஒரு இடைஞ்சலா ஒரு ஒரு செல்ஃப் நானும் ஒருத்தர் இருக்கிறேங்கிற மாதிரி ஒரு காட்டுறது, இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பண்றது இந்த சைல்ட்ஹுட்ல வந்து வர்ற ஒரு பிரச்சனை கூட இருக்கலாம். அப்புறம் 6 to 6ஆம் ஆண்டு மேலே பார்க்கும்போது 6ஆம் ஆண்டு வந்து பால் உறுப்புகள் முதிர்ச்சி பெறுவது இல்லையா? இப்போ வந்து சுற்றுப்புறம் பள்ளியும் தான் அவங்களுக்கு ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. இப்போ வந்து என்ன பண்ணுவோம், இந்த உற்சாகமாக உழைத்தல், தாழ்வு ஒன்று இங்கே தான் வரும். ஏன்னா குழந்தைகள் வந்து பியர் குரூப்ல இங்கே வரும், இந்த சகோதர சகோதரி இந்த சிப்ளிங்ஸ் இங்கே வருவாங்க. இந்த நேரத்தில் அவங்க குழந்தை ஒரு ஒரு விளையாட்டுல சேர்த்துல, இல்லை நீ வந்து உன்னால ஓட முடியாதுடா, உன்னால வந்து நல்லா விளையாட முடியாது, நீ இதுக்கு லாய்க்கு இல்லை, அன்ஃபிட்னு சொல்லி ஒரு குழந்தைய ஒதுக்கி வைக்கும் போது அந்த குழந்தை வந்து தாழ்வு உணர்வு வந்து அங்கேயே ஆரம்பிச்சிரும். அதே நேரத்துல உற்சாகமாக அந்த குழந்தை ஃபியூச்சர்ல வந்து உழைக்கிறதுக்கும் உற்சாகமாக ஒரு விஷயத்தை ஈடுபடுறதுக்கும் அந்த குழந்தைக்கு வந்து முடியாம போயிடும். ஸோ இந்த விஷயத்தை வந்து நம்ம இருக்க பிரச்சனை எடுத்துக்கலாம். அப்புறம் குமர பருவத்தில் வர்றது இதுதான், இது பியர் குரூப் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் பிற குழுக்களோட விரும்பும் தன்மை, மற்ற எல்லாமே அந்த குரூப்ஸ்ல வந்து போறாங்க. இதுல பார்க்கும்போது என்னன்னா தன்னை பற்றி நிலையான ஒரு கருத்து, தெளிவான ஒரு குழப்பமான கருத்து வந்து இந்த குழந்தைகள் இருக்கும் போது இந்த அடோலசன்ஸ் பீரியட்ல வந்து இது நமக்கு பிரச்சனையே வருது. அப்புறம் முன்முதிர் பருவம், இந்த ப்ரீ அடோலசன்ஸ் பார்க்கும்போது இந்த முதிர் பருவத்துக்கு முன்னாடி இப்போ இதுல வந்து நண்பர்கள், பால் துறை உறுப்பினர்கள், இது எல்லாமே இந்த போட்டி காம்படிஷன்ல இங்க வந்துடும். இதுல வந்து நம்ம இப்பதான் நம்ம ஜாப் சீக்கிரம் இருப்பாங்க, காலேஜ் அவுட் கோயிங் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் வரும்போது எல்லாமே இதுல என்ன வரும், நெருக்கமான உறவு, ஒருமைப்பாட்டு உணர்வு, தனிப்பட்ட நிலைமை, இதெல்லாமே அவங்களால இருக்க முடியாது. ஒரு நல்ல ஒரு இன்டிமேஷன் இதுலையும், நல்ல ஒரு ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப்லையும், நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்லையும் அந்த குழந்தைகளால அவங்களால இருக்க முடியாது. இதுவும் அவங்களுக்கு ஒரு பிரச்சனையே வரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நடுமுதிர் பருவத்துல பொறுப்புகள், இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வந்துடும். இந்த ரெஸ்பான்சிபிலிட்டியே நமக்கு ஒரு பிரச்சனையே வரும். இது என்ன தாராள மனப்பான்மை வந்து நமக்கு இல்லாமல், ஏன்னா நமக்கான ஒரு கமிட்மெண்ட் வந்துடுது, நமக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வருது. அது வரைக்கும் நாம எல்லாருக்கும் ஒரு சர்வீஸ் பண்ணிட்டு இருப்போம், யார் கேட்குறவங்களுக்கு வந்து வாரி வாரி கொடுத்துட்டு இருப்போம், அள்ளி அள்ளி கொடுத்துட்டு இருப்போம். நமக்குன்னு ஒரு ஃபேமிலி லைஃப் ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்ச உடனே இந்த தாராள மனப்பான்மைன்னு என்னன்னு கேட்குற அளவுக்கு நம்ம போயிடுறோம். நம்மளுடைய நம்ம செல்ஃப் மீட் பண்ண முடியாமல் போயிடுது. அப்போ தன்னுள் ஒடுங்கி செயல்படுதல். ஏன்னா மற்ற விஷயத்துல நம்ம அடிபட்டிருப்போம். ஏன்னா மற்றவங்களை போய் நீ சொன்ன மாதிரி இந்த ஊருக்கெல்லாம் போய் நம்ம சர்வீஸ் ஓரியன்டாக நம்ம போகும்போது அதில் வர பேக் ஃபயர் நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். இது நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும்போது இன்னைக்கு நான் உண்டு தான் உண்டு தன் வேலை உண்டுங்கிற மாதிரி நம்ம பேசாமல் ஒடுங்கிறது கூட இதில் வந்து நமக்கு ஒரு பிரச்சனையே வரும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஃபைனலாக பார்க்கும்போது பின் முதிர் பருவத்தில் நமக்கு வந்து மனித இனமே நம்ம வந்து நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. இதில் பற்றி நேர்மையாக இருக்கிறதுக்கும் முழுமையான நம்பிக்கைக்கும் நம்ம வைக்கிறதுக்கு, ஏன்னா நிறைய அனுபவப்பட்டிருப்போம். அப்போ அதை நீங்க சொன்ன யாரைத்தான் நம்புவதுங்கிற மாதிரி அந்த ஒரு பாடல் ஞாபகம் வரும். யாரை நம்புறது, யாரை எந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து யாரை நம்பி பேசுறது, யாரோட ஒரு நட்பு வைக்கிறது, யாரை பத்தி என்னுடைய பர்சனலா நான் ஒரு டிஸ்கஸ் பண்றது, எல்லாமே நமக்கு ஒரு காம்ப்ளிகேட்டட் தெரியும் இந்த ஏஜ்ல தான். ஸோ அதை வந்து நம்ம ஒரு பிரச்சனையை நம்ம இங்கே வரும்போது இது எப்படி சால்வ் பண்றதுங்கிறதுக்கு நம்ம ஃபியூச்சர் வந்து பார்க்கலாம். இப்போ இதுல வந்து என்னன்னா பாருங்க, தாழ்வு மனப்பான்மை மனித உயர்ப்பு சிக்கல்களுமே இந்த காரணத்தில் தாழ்வு மனப்பான்மை தான் அனைத்து குறைபாடுகளுக்கும் அடிப்படையாக அமைந்துள்ளன. இந்த இன்ஃபீரியாரிட்டி தான் ரொம்ப எல்லா குறைபாடுகளுக்கும் அடிப்படையாக இருக்கிறது. இதனால் என்ன ஆகுதுன்னா, அந்த பள்ளியில் சேர்ந்து பயிலும் சிறு குழந்தைகள் தேவையற்ற அச்சம், கூச்சம் போன்ற தயக்க உணர்வுகள் காரணமாக பள்ளி செயற்பாடுகள் வந்து பங்கேற்க விருப்பம் இல்லாமல் இருப்பாங்க. அதனாலதான் என்ன பண்ணுவாங்க, நம்மகிட்டே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பேரண்ட்ஸ் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ஒரு சிலர் குழந்தை வந்து பேரண்ட்ஸ் கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவாங்க, டீச்சர்ஸ் கிட்ட சொல்லுவாங்க, ஓப்பனாக சொல்லுவாங்க. ஆனா அவங்ககிட்ட இருக்கிற பிரச்சனை வந்து சொல்லாம என்ன பண்ணுவான், அவன் வந்து லீவ் எடுக்க ஆரம்பிப்பான். அது நமக்கு பிற்காலத்து என்னன்னா லாங் லீவ் வரும். அந்த பொட்டன்ஷியல் டிராப் அவுட்ல நம்ம போய் அதை கை கட்டி நாம் வந்து பதில் சொல்ல வேண்டியிருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து என்ன ஆகுதுன்னா, இந்த கசப்பான அனுபவங்களை வந்து காரணமாக நம்ம தன்னம்பிக்கை குழப்பத்தில் நம்ம இருந்து அந்த குழந்தைகளுக்கு வந்து நம்ம இந்த இருந்து என்னன்னா இந்த பிரச்சனையிலிருந்து அவங்களை ஈஸியா கொண்டு வர்றதுக்கு வகுப்பறை செயல்பாடுகளே ஆர்வமின்றி யார் இருப்பாங்களோ அவங்க கூட வந்து நம்ம கலந்துரையாடி அவனுக்கு வேண்டிய மனக்குழப்பங்களையும் போக்கி நம்ம வரும்போது நிச்சயமாக இந்த ஒரு உளவியல் வந்து நமக்கு ரொம்பவே உதவுது. இதுலேயும் நிறைய கேள்விகளும் எதிர்படுது. இது நான் TET exam pass பண்றதுக்கும் இது நமக்கு ஹெல்ப்பாக இருக்குது. குழந்தைகள் மட்டும் இல்லை, நம்மளோட லைஃபுக்கு இது ரொம்ப வாய்ப்பாக இருக்குது, உதவியாக இருக்குது. பாருங்க ஃப்ரெண்ட், இப்போ அடுத்தது நம்ம இந்த நிறை ஆளுமை உடையவர்கள் யாரெல்லாம் வந்து நல்ல ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட், நல்ல ஒரு வந்து இருக்கிறவங்களை எப்படி இருப்பாங்க அப்படின்னா பாருங்க. இது வந்து நம்மகிட்ட எவ்வளோ பாயிண்ட்ஸ் இருக்குதுன்னு பாருங்க. இல்லை அப்படின்னா நம்ம வளர்த்துக்கலாம். இதுதான் நமக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு ஹாப்பினஸ் கொடுக்குற ஒரு லைஃபு. பாருங்க, தன்னை பற்றிய உண்மையான மதிப்பீடும் செய்யும் திறன், எந்த விதத்திலையும் நமக்கு நாமே ஒரு சப்போர்ட் பண்ணாமே இன்ட்ராஸ்பெக்ஷன், அதாவது இந்த மாதிரி தன்னை பற்றி உணர்வு, பிரச்சனைகளை உண்மை நோக்கில் அணுகும் திறன், உண்மையா நம்ம நோக்கிறது, உண்மையா நம்ம வந்து நம்ம அப்சர்வ் பண்றது, பிரச்சனை கண்ட அஞ்சாமை, ஏன்னா எவ்வளோ தூரம் நம்ம அஞ்சிட்டு ஓடுறோமோ அந்த அவ்வளோ தூரம் பிரச்சனை வந்து ஓடுறது. என்ன சுவாமி விவேகானந்தரோட கோட்டையில இதுதான். ஏன்னா குரங்கு வந்து துரத்திட்டு இருக்கும்போது சுவாமிஜி என்ன பண்ணுவார், திருப்பி நின்று இவர் நின்ன உடனே குரங்கு நிற்குது, இவர் திருப்பி ஓட உடனே குரங்கு திரும்பி ஓடுது இல்லையா? இதெல்லாம் நம்ம கதையில படிச்சு இதில் பார்த்துருப்போம். ஸோ இந்த மாதிரி விஷயத்த ஒரு எந்த பிரச்சனை வந்தாலும் அது அஞ்சாம நேரடியாக சந்திக்கிற திறன் நம்மகிட்ட இருக்குதா? அப்புறம் தானாக முன் வந்து பொறுப்புகள் ஏற்றல், இது வந்து நம்மகிட்ட எவ்வளோ இருக்குது? அது நம்மளோட செல்ஃப் ரெஸ்பான்சிபிலிட்டியில வந்துட்டு வாலண்டியரா மற்றவங்க கூப்பிட்டு நமக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கறதுக்கும் நம்மளால ஒரு பொறுப்பு எடுக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அது நம்மகிட்ட இருக்குதா? பிறரை சாராமல் சுதந்திர போக்கை வெளிப்படுத்துதல், அதை வந்து இண்டிபெண்டா நம்மளால எல்லா விஷயத்திலையும் நம்ம லேர்ன் பண்ண முடியுதா? நம்மளால செயல்பட முடியுதா? மன வளர்ச்சிகள் முறையான கட்டுப்பாடு, நம்மளுடைய எமோஷன்ஸ், அத்தனை எமோஷன்ஸையும் நம்ம ரெகுலேட் பண்ண முடியுதா? இதை நம்மளுடைய சேனலை வந்து விடாமல் பண்ணிட்டு இருக்கிறோம். நீங்களும் இதை முடிச்சுட்டு நீங்கள் TET எக்ஸாமில் முடிச்சுட்டு ஃப்ரீயான அப்புறம் நம்மளுடைய இதுலேயும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்லேயும் இங்கே எமோஷன் ரெகுலேஷன்ஸ் கிளாஸ் கூட ரெகுலராக நம்ம கொடுத்துட்ருக்குறோம். அதுக்கு வேண்டிய PDF materials எல்லாமே நம்ம எல்லாமே ஃப்ரீயாகவே நம்ம சப்ளை பண்ணுறோம். நீங்களும் எமோஷன் ரெகுலேட்டடாக நல்ல ஒரு திறமையான ஆளுமை உடையவர்கள் இருக்கலாம். உங்களுடைய குழந்தைங்களுக்கும் உங்களோட ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நீங்கள் சொல்லிக் கொடுக்கலாம். அதை வச்சு நீங்கள் ஃபியூச்சரில் ஒரு ஏர்னிங் பண்ணுறது கூட நீங்கள் அது மூலமாக கூட நீங்கள் ஒரு ஏர்னிங்கோ நீங்கள் கூட பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்து நம்மளுடைய சேனல் கொடுத்துட்டு இருக்குது. நீங்கள் கூட பாருங்க. அப்புறம் மன வளர்ச்சிகள் வந்து முறையான மற்ற வீடியோஸ் பாருங்க. அதில் வந்து நம்ம இந்த செல்ஃப் எமோஷன் ரெகுலேஷன் பற்றி வீடியோ கொடுத்துருக்குறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா குறிக்கோள் நடத்தி கோல் ஓரியன்ட் பிஹேவியர் இது வந்து இருக்குதா? இதில் நம்ம ரெண்டு விஷயம் பார்க்குறோம். கோல் ஓரியன்ட் வேறு, ரிசல்ட் ஓரியன்ட் வேறு. நமக்கு என்ன தேவைங்கிறது, எந்தெந்த இடத்துல ரிசல்ட் ஓரியன்ட் வேணும், எந்தெந்த இடத்துல கோல் ஓரியன்ட் வேணுங்கிறத தெரிஞ்சு அது இப்படி நம்ம நடக்கிறது. அப்புறம் பிறர் நலனில் அக்கறை காட்டுதல், சமூக செயல்பாடுகளில் அக்கறை காட்டுதல், அதுவும் இல்லாமல் சமூக ஏற்புடன் திகழ்தல், உன்னதமான லட்சியம் கொள்கை கொண்டிருத்தல், தானும் தன்னை சுற்றியுள்ளவர்கள் மகிழ்ச்சியாக வைத்திருத்தல், இது எல்லாமே ரொம்ப முக்கியமாக நமக்கு பாடுபடும் நமக்கு வந்து எழுது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த பாடத்தில் நாம பார்க்கறது 3-4 சாப்டர் பார்த்தோம். இப்போ ஆரம்பத்தில் பார்க்க ஒவ்வொரு விஷயத்திலையும் இந்த கான்செப்ட் வந்து நம்ம குழந்தைகள் வந்து இந்த எரிக்சனோட மன சமூக கோட்பாடு வந்து ரொம்பவே நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்மளுடைய பர்சனல் லைஃபுக்கு எல்லாமே குழந்தைகளுக்கு நம்ம கைட் பண்ணலாம். இப்போ தற்கருத்து உருவாக்குவதில் சமூக காரணிகள் என்னங்கிறத ரெண்டாவது பார்த்தோம். முதல்ல நம்ம பார்த்தது தன்னை அறிதல், நம்மளோட ஐடென்டிட்டி என்னங்கிறத இது 3 பார்த்தோம். இந்த 3 சாப்டர்லையும் நல்ல ஒரு அருமையான கொஸ்டின்ஸ் வந்து நிறையாமே நம்ம எதிர்பார்க்கலாம். நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. இதுக்கு வேண்டிய எம்சிக்யூ டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. ஆஸ் யூஷுவலாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்களுடைய அதர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற டீச்சர்ஸ்க்கும் நீங்கள் வந்து ஃபார்வேர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, will see you by the next video by the new அந்த எமோஷன்ஸ் பற்றி நான் பார்க்கலாம். எமோஷன் ரெகுலேஷன் எப்படி பண்ணணும் அது நான் தனி வீடியோவாக பார்க்கலாம். Thank you, bye bye, see you. Anand.